தமிழர்கள் மீது வாஞ்சையாக இருப்பதாக தன்னுடைய வஞ்சக கபட நாடகத்தை பச்சை அயோக்கியத்தனமான வேலையை வந்துட்டு செய்து இருக்கிறது இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அரசு. ஒன்றிய பிரதமர் நரேந்திராவிட பேசி இந்த ஒரு மெட்ரோ ப்ராஜெக்டை கூட வந்து கோயம்புத்தூர்ல வாங்கி கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டு பாஜக இருக்கக்கூடிய ஒரு அயோக்கிய நாய்களுக்கு துப்பில்ல. தமிழ்நாட்டுக்கு சென்னையை தவிர வேற எந்த ஒரு பகுதிக்கு மெட்ரோ ரயில் திட்டங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அரிதான பொன்மொழிகளை வந்துட்டு முத்துக்களாக உதிர்த்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் H. ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா கார்த்திக் அவர்கள். பிரிவிலேஜ் மைண்ட் செட்ல இருந்ததுனாலதான் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டின் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டது அப்படின்றத இந்த பண்ணையார் மனப்பான்மையில இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது புரியாம இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கு. ஒவ்வொரு நகரங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத இந்த பண்ணையார் மைண்ட் செட்ல இருந்துட்டு இவங்க வந்து முடிவு செய்துகிட்டு பாஜகவுக்கு சொம்படிக்கிற வேலையை வந்துட்டு மறை கார்த்திக் சிதம்பரம் எப்போதுமே இந்த வேலையை வந்து தொடர்ந்து செய்வாரு. காங்கிரஸ்ல இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் காரர்களை விட மிகவும் மோசமான நபராக இந்த கார்த்தி சிதம்பரம் இருக்கிறார். இன்றைய காலகட்டத்தை வைத்துக் கொண்டு ஒரு பகுதி மக்களுக்கு இந்த திட்டம் தேவை தேவையில்லை அப்படின்றத வந்து முடிவு செய்யக்கூடாது. எதிர்கால தேவைகளை கணக்கில் வைத்து தான் ஆஹ் முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்ஸை வந்துட்டு செயல்படுத்தணும். ஆனா ஒன்றிய பாஜக அரசு அதை வந்து புரிந்து கொள்ளவே இல்லை. இந்தூர் மெட்ரோ ரயில் நிலையத்துல வந்துட்டு செப்டம்பர் மாசம் வெறும் நூத்தி எழுபது பயணிகள் மட்டுமே பயணித்திருக்காரு. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, ஒடிசாவில தமிழர்களுக்கு திருட்டு பட்டம் கட்டிவிட்டு பீகார்ல தமிழர்களை ரவுடிகளாக சித்தரித்து விட்டு தமிழர்கள் மீதான வன்மத்தை கக்கிய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தமிழ்நாட்டையும் தொடர்ந்து வந்துட்டு வஞ்சித்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு ஏகப்பட்ட முட்டுக்கல்லான தடைக்கற்களை வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிங்குள்ள நேற்று கோயம்புத்தூர் வந்து அதே ஒன்றிய பிரதமர் நரேந்திரா என்ன சொல்றாரு, தமிழில் பேச முடியவில்லை, அப்படி தமிழை கற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை அப்படின்ற மாதிரி ஏக்கமெல்லாம் தனக்குள்ள இருப்பதாக போலியாக நீலிக்கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிறார். அவர் கோயம்புத்தூருக்கு வருவதற்கு முன்னாடியே தமிழ்நாட்டினுடைய அடுத்த பெரும் நகரங்களாக சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் மற்றும் மதுரைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த மெட்ரோ ரயில் பணிகளை வந்துட்டு ரத்து செய்து விட்டு தான் கோயம்புத்தூருக்கு வந்து ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தமிழர்கள் மீது வாஞ்சையாக இருப்பதாக தன்னுடைய வஞ்சக கபட நாடகத்தை ஆடிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். கோயம்புத்தூர்ல அவர் பேசிய அந்த பேச்சுக்களுக்கு வந்து தனி வீடியோ இது பண்ணலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் வந்து நரேந்திராவுடைய ஒன்றிய அரசு எதற்காக தமிழ்நாட்டுக்கான இந்த ரெண்டு ப்ராஜெக்டை வந்துட்டு, அதாவது மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் பண்ணாங்க அப்படின்றதுதான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா இவர்கள் சொன்ன காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இருபது லட்சம் மக்கள் தொகையில வெறும் பதினஞ்சு லட்சம் தான் இருக்கு. மதுரையிலையும் வந்துட்டு பதினாலு லட்சம் மக்கள் தொகை இருக்குது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்துக்கு வந்து நாங்க அப்ரூவல் கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எதை வைத்து பண்ணாங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு, இப்போது நடப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சட்டப்படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு பண்ணியிருக்கணும். அதை பண்ணுவதற்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திர அரசு வந்து தயாராகவே இல்லை. வேண்டும் என்று அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது அப்படின்றதுக்காக என்ஐஆர் போன்ற விஷயங்கள்லாம் கொண்டு வரோம் அப்படின்ற பேச்சுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடக்க நடத்த முடியாத அளவுக்கான வேலைகளை வந்து செய்துவிட்டு இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூருக்கு வந்துட்டு இருபது லட்சம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையை காரணம் காட்டி இப்பொழுது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூருக்கு வந்துட்டு மெட்ரோ ரயில் திட்டங்கள் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பச்சை அயோக்கியத்தனமான வேலையை வந்துட்டு செய்து இருக்கிறது இந்த ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அரசு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டே இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. அதே மீறிதான் தமிழ்நாடு வந்துட்டு முன்னேற்ற பாதையில் இதாயிட்டு இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை என்ன சொல்லி இருந்தாரு, கோயம்புத்தூரின் வளர்ச்சிக்கு மட்டுமே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவிடம் ஐநூறு திட்டங்களை சொல்லி கோயம்புத்தூரை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போவேன் சொன்ன நம்முடைய துப்பு கெட்ட அண்ணாமலை ஒன்றிய பிரதமர் நரேந்திராவிட பேசி இந்த ஒரு மெட்ரோ ப்ராஜெக்டை கூட வந்து கோயம்புத்தூர்ல வாங்கி கொடுக்கறதுக்கு தமிழ்நாட்டு பாஜக இருக்கக்கூடிய ஒரு அயோக்கிய நாய்களுக்கு துப்பு இல்ல. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய இந்த ஈனத்தனமான செயலுக்கு முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்காக தான் பாத்தீங்கன்னாக்கா நேற்று திரும்ப அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபேக் மோடி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு ஹேஷ்டேக்ல ட்ரெண்டிங் செய்து தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து காட்டியிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்கு சென்னையை தவிர வேற எந்த ஒரு பகுதிக்கு மெட்ரோ ரயில் திட்டங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அரிதான பொன்மொழிகளை வந்துட்டு முத்துக்களாக உதிர்த்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியின் H. ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா கார்த்திக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காங்க. முழுக்க முழுக்க ஒரு இந்த மாதிரியான பிரிவிலேஜ் மைண்ட் செட்ல இருந்ததுனாலதான் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டின் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டது அப்படின்றத இந்த பண்ணையார் மனப்பான்மையில இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் போன்றவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது புரியாம இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கு. ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகரங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத இந்த பண்ணையார் மைண்ட் செட்ல இருந்துட்டு இவங்க வந்து முடிவு செய்துகிட்டு பாஜகவுக்கு சொம்படிக்கிற வேலையை வந்துட்டு மறை கார்த்தி சிதம்பரம் எப்போதுமே இந்த வேலையை வந்து தொடர்ந்து செய்வாரு. பாஜகவுக்கு மறைமுகமா சொம்படிக்கின்ற வேலையை தொடர்ந்து கார்த்தி சிதம்பரம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னாக்கா ஐயா ப சிதம்பரம் மேல இருக்கின்ற மரியாதையின் காரணமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய பல தொண்டர்களாகட்டும், காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கின்ற திமுக ஆகட்டும், மற்ற கட்சிகளாகட்டும் இவரை வந்துட்டு சகித்து கொண்டு போவதற்கு முக்கியமான காரணமே ஐயா ப சிதம்பரம் அவர்கள் மேல் இருக்கின்ற மரியாதையின் அடிப்படையில தான் அப்படின்றதுனால இவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து வந்துட்டு ஒரு விதமான மறைமுகம் பாஜ காங்கிரஸ்ல இருந்து கொண்டு மறைமுகம் பாஜகவுக்கு சொம்படிக்கின்ற வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காங்க. காங்கிரஸ்ல இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் காரர்களை விட மிகவும் மோசமான நபராக இந்த கார்த்தி சிதம்பரம் இருக்கிறார் அப்படின்றது இருக்கட்டும். நாம் என்ன கேட்கணாக்கா ஒரு பகுதி மக்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு முடிவு செய்ய வேண்டிய அருகதை வந்துட்டு உங்களுக்கு எப்படி வந்து அதை எப்படி நீங்க சொல்ல முடியும் அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வியாகவே இருக்குது. ஒரு திட்டம், வளர்ச்சி திட்டம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரங்களுக்கு மட்டும் இருக்கக்கூடாது, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மற்ற பெருநகரங்களுக்கும் வரணும். அந்த பெருநகரங்களுக்கு கிடைத்த பிறகு அத்தனை சிறுநகரங்களுக்கும் வரணும். சிறுநகரங்களுக்கு அப்புறமேட்டு அத்தனை வசதி ஒரு மாநிலத்தினுடைய இருக்கக்கூடிய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வசதிகள்ல குறைஞ்சது தொண்ணூறு சதவீத வசதியாவது வந்துட்டு அடிப்படை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ரீச் ஆகிற மாதிரி, எல்லா பகுதிகளுக்கும் ரீச் ஆகிற மாதிரி திட்டங்கள் வந்துட்டு வகுக்கப்பட்டு இது பண்ணும். இன்றைய காலகட்டத்தை வைத்துக் கொண்டு ஒரு பகுதி மக்களுக்கு இந்த திட்டம் தேவை தேவையில்லை அப்படின்றத வந்து முடிவு செய்யக்கூடாது. எதிர்காலத்தை கணக்கில் வைத்துக் கொண்டுதான் வளர்ச்சி திட்டங்களை வந்துட்டு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரோடு, ஆஹ் மேம்பாலங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எதிர்கால தேவைகளை கணக்கில் வைத்து தான் ஆஹ் முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்ஸை வந்துட்டு செயல்படுத்தணும். ஆனா ஒன்றிய பாஜக அரசு அதை வந்து புரிந்து கொள்ளவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்த கணக்கெடுப்பின்படியே வைத்துக் கொண்டு இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை வந்து செஞ்சிருந்தாங்க. நாம என்ன கேட்கிறோம், கோயம்புத்தூருக்கு இருபது லட்சம் மக்கள் தொகை இல்லைன்னு சொல்லி நிராகரித்த அதே ஒன்றிய பாஜக அரசு, மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்த அதே ஒன்றிய பாஜக அரசு வெறும் பதிமூணு லட்சம் பேருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஆக்ராவுக்கும் சூரத் போன்ற நகரங்களுக்கும் வந்துட்டு அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா இந்த மாற்றந்தாய் மனநிலையை தான் வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு எதிர்க்கிறாங்க. தமிழ்நாடு அரசும் இதை வந்துட்டு எதிர்க்கதான் செய்யுது அப்படின்னு தான் இங்க பார்க்க முடியுது. தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கின்படி பதினஞ்சு புள்ளி எட்டு நாலு லட்சம் மக்கள் தொகையும் மதுரையில வந்துட்டு பதினஞ்சு லட்சம் மக்கள் தொகையும் இருக்கிறதுனால இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கணக்கீட்டின்படி வந்துட்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி இதை வந்துட்டு நிராகரிப்பதாக சொல்லக்கூடிய இதே ஒன்றிய அரசு ஆக்ராவில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகையின் அடிப்படையில ஆக்ராவுடைய மக்கள் தொகை பதினஞ்சு புள்ளி எட்டு ஆறு லட்சமாக இருக்குது. அதுக்கு வந்துட்டு அனுமதி கொடுக்குறாங்க. பாட்னாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினாறு புள்ளி எட்டு லட்சம், போபாலுக்கு பதினேழு புள்ளி எட்டு லட்சம் சொல்லிட்டு இவர்கள் வைத்திருந்த டார்கெட்டான இருபது லட்சம் மக்கள் தொகை வந்துட்டு இல்லாத சூழல இந்த நகரங்களுக்கெல்லாம் கொடுத்ததனுடைய நோக்கம் என்ன? நீங்க வந்துட்டு ஒரு அளவீடு வைத்து நிராகரித்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை வந்து மக்கள் தொகை அளவீடு வைத்து நிராகரிக்கிறேன் அப்படின்னாக்கா எப்படி வந்துட்டு இந்த நகரங்களுக்கும் இந்த நகரங்களும் அந்த மக்கள் தொகை கணக்கீட்டின்படி வந்துட்டு அளவீட்டுல வந்துட்டு பூர்த்தி செய்யாத போது அந்த நகரங்களுக்கு மட்டும் எதுக்காக மெட்ரோ ரயில் திட்டங்களை வந்துட்டு கொடுத்தீங்க அப்படின்றதா கேள்வியா இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா மற்ற மாநிலங்கள் இருக்க மெட்ரோ ரயில் திட்டங்களோட தமிழ்நாட்டுல இருக்க கூட சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே ஓரளவு வந்துட்டு உண்மையிலே சொல்லும்படியாக பயணிகள் பயணிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இருக்கு. டெல்லி போன்ற நகரங்கள்ல கூட வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா மெட்ரோ ரயில் திட்டங்கள் வந்துட்டு இன்னமும் சாமானிய மக்கள் வந்து பயன்படுத்த முடியாத ஒரு பிரிவிலேஜ் சொசைட்டி பயன்படுத்தக்கூடிய லெவலுக்கு தான் இருக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு எல்லா தரப்பு மக்களும் பயன்படுத்துவதற்கு தகுந்தது போல வந்துட்டு செயல்படுத்திட்டு இருக்குது. அது போல உண்மையை சொன்னாக்க கோயம்புத்தூர்லயும் மதுரையிலையும் அதானி சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் இருந்தா ஒருவேளை மெட்ரோ ரயில் திட்டங்கள் கொடுத்திருக்கலாம். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திட்டங்கள் பிரிவிலேஜ் சொசைட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்பிட்ட பகுதியினர் மட்டுமே, குறிப்பிட்ட வசதி படைத்த மக்கள் மட்டுமே பயன்படுத்துவதற்கு தகுந்தது போல மெட்ரோ ரயில் திட்டம் வந்து தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்திருந்தாக்கா நிச்சயம் அப்ப அப்ரூவல் கொடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சந்தேகம் இருக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தூர் மெட்ரோ ரயில் நிலையத்துல வந்துட்டு செப்டம்பர் மாசம் வெறும் நூத்தி எழுபது பயணிகள் மட்டுமே பயணித்திருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட ஒரு சில மக்கள் மட்டும் பயன்படுத்துவதற்கு தகுந்தது போலதான் அந்த மெட்ரோ ரயில் திட்டமே வந்துட்டு உருவாக்கப்பட்டு இதா இருந்தது அப்படின்றதெல்லாம் இங்க வந்து பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே மதுரையில எய்ம்ஸ் வந்துட்டு கட்டுறாங்க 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 கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்துட்டு இன்னும் முடிச்ச பாட்டக்கான அது முடியறதுக்குள்ள வந்துட்டு இங்க அதை வந்துட்டு அடிக்கல் நாட்டினதுல இருந்து வந்துட்டு இரண்டு ஆட்சி காலங்கள் வந்து முடிவடையக்கூட சூழல் வந்ததுக்கு அப்புறமேட்டு இன்னமும் அந்த மதுரை எய்ம்ஸை வந்து கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னுக்குள்ள இப்ப அதாவது தமிழ்நாடுனாக்க இந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்க. இந்த மெட்ரோ ரயில் திட்டங்களை ஒன்றிய அரசினுடைய பங்களிப்புன்னு பெரும்பாலும் இல்லை. ஆஹ் ஒரு குறிப்பிட்ட அளவு, அதாவது மேக்சிமம் வந்துட்டு எழுபது சதவீதத்துக்கு மேல நிதியை தமிழ்நாடு அரசு தான் கொடுக்க போகுது. மீதம் இருக்க முப்பது சதவீத நிதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசு சாங்ஷன் பண்றது பதிலா அதை உலக வங்கி கடன் மூலியமாக மீண்டும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்வ வைக்கிறதுக்கான வேலைகளை தான் செய்ய போகுது. எங்களுடைய பணத்துல எங்க மாநில மக்களுக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்கள் நாங்க கொண்டு வர்றதற்கு ஒன்றிய பாஜக அரசு பெரு பலவிதமான முட்டுக்கட்டைகள் வந்து போட்டு இருக்காங்க. இப்பொழுது இதை குறித்தாவது கோயம்புத்தூர்ல வந்துட்டு அட்லீஸ்ட் பேசுவாருன்னு பார்த்தா இதை குறித்தெல்லாம் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கோயம்புத்தூர்ல பேசாம வழக்கம் போல கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றிய பாஜகவினுடைய இந்த சூழ்ச்சிகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அளவீட்டின்படி வந்துட்டு நீங்க ஒரு திட்டங்கள் வந்துட்டு ஒரு மாநில அரசுக்கு வந்துட்டு நிராகரிக்கிறீங்கன்னாக்கா அதே அளவீடு எல்லா மாநிலங்களுக்கும் நீங்க வந்து கொடுத்திருந்தீங்கன்னாக்கா எல்லா மாநில திட்டங்களும் கொடுத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா மாற்றாந்தாய் மனப்பான்மையோட வேண்டும் என்று தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற வேலை, ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய ஜிஎஸ்டி வரியை எடுத்துட்டு போய் தான் பீகார்ல நிதிஷ்குமாருக்கு கொடுத்து அவரை வந்து ஜெயிக்க வச்சீங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது ஒன்றிய பாஜகவினுடைய இந்த சூழ்ச்சியை சங்கிகள் முதல்ல புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?